கண்கள் காண்டற்கு அரியனாய் கருத்துக்கு நன்றும் எளியனாய் மண்கொள் ஞாலத்து உயிர்க்கெல்லாம் அருள் செய்யும் வானவர் ஈசனை பண்கொள் சோலை வழுதிநாடன் குருகைக்கோன் சடகோபன் சொல் பண்கொள் ஆயிரத்து இப்பத்தால் பத்தராக கூடும் பயிலுமினே என்று பாடுகிறார். நரசிம்மன், ராமன், கிருஷ்ணன் என பலவிதமாக வந்து அவதரித்து அடியார்களிடம் வாத்சல்யம், தஞ்சமாயிருத்தல், தேரோட்டுதல், குடக்கூத்தாடுதல் போன்றவற்றை பண்ணினான் எம்பெருமான். ஆனால் அவனுடைய திருக்குழல், திருமுடி, திருக்கண்கள், திருவடிச் சதங்கை என இந்த அழகையெல்லாம் நேரில் கண்டுவிடலாம் என்றால் அது முடியாமல் காண்பதற்கு மிக அரியவனாகவும், சரி மறந்து விடலாம் என்றால் அதுவும் முடியாமல் நினைப்பதற்கே மிக எளியவனாகவும் உள்ளான் என்று மிகுந்த ஏக்கத்துடன் கூறுகிறார் ஆழ்வார். இருந்த போதிலும் நித்தியசூரிகளுக்கு எவ்விதம் அனுபவிக்கத்தக்கவனாக உள்ளானோ அதே போல வேறுபாடு ஆராயாமல் அனைத்து உயிர்களுக்கும் கருணை காண்பிப்பதற்காக அர்ச்சாவதாரம் மூலமாக வந்து எளிதில் அடையலாம்படி சன்னதி கொண்டுள்ள அந்த சர்வேஸ்வரனை குறித்து கேரளத்தில் எப்படி ஊமைகளை பேச வைக்க ஒரு மூகாம்பிகையின் கோயில் உள்ளதோ அதே போல இங்கும் எண்ணுபவர்களுக்கும் பார்த்தவர்களுக்கும் கவித்தன்மை ஏற்படும்படி வண்டு முதலியவற்றால் இசை மிகுந்த சோலைகளை உடைய திருவழுதி நாட்டுக்கும் ஆழ்வார் திருநகரிக்கும் எஜமானராக உள்ள நம்மாழ்வார் அருளி செய்த பண்ணுடன் சேர்ந்த ஆயிரம் பாசுரங்களில் இந்த பத்து பாசுரங்களை நீங்கள் படிப்பீர்களாக. இதன் மூலம் நீங்கள் நிறைந்த பக்தி உள்ளவர்கள் ஆவீர்கள் என்று இந்த பதிகத்தின் பலனை அருளி செய்கிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.